ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், umavirundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவல் vlog தான். சாப்டூர் அரண்மனை. நாங்கள் வந்து ஒரு எயிட் மந்த்ஸ் முன்னாடி இந்த அரண்மனைக்கு போனோம். அதை பற்றி தான் இந்த vlogல வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த சாப்டூர் அரண்மனை பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது வருஷம் வந்து பழமையான அரண்மனை. தமிழ் மன்னர்களுடைய ஆட்சிக்கு அப்புறமா வந்து விஜயநகர பேரரசு வந்து ஆட்சிக்கு வராங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை எழுபத்தி ரெண்டு பாளையமாக பிரிக்கிறாங்க. அதில் முக்கியமான பாளையம் தான் சாப்டூர் பாளையம். அதுக்கு சொந்தமான அரண்மனை தான் இந்த சாப்டூர் அரண்மனை. அரண்மனை வந்து சுற்றி நல்லா காற்றோட்டமாக அந்த காலத்துலேயே கட்டியிருக்காங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவர் தான் வந்து கடைசி ஜமீனாக இருந்தவர். ஜமீன் அபாலிஷனுக்கு அப்புறம் இவர் வந்து ஒரு நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் வாழ்ந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் காலமாயிட்டாருங்க. இவருடைய முழு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சதுரகிரி கட்டாரி நாகைய காமராஜேந்திர ராமசாமி காமைய நாயக்கர். இப்போ வந்து இவருடைய வாரிசு வந்து ராமசாமி காமைய நாயக்கர் தான் இப்போ அங்கே இருக்கிறாங்க. ஜமீனுடைய மொத்த பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினெட்டு ஸ்கொயர் கிலோமீட்டருங்க. விவசாய நிலங்கள் மட்டும் வந்து எழுபத்தையாயிரம் ஏக்கர் பக்கமாக இருந்திருக்குதுங்க. இப்போது இந்த ஜமீன் வந்து மூணு ஏக்கர் பரப்பளவில் வந்து இருக்குங்க. அப்போல்லாம் வந்து மருத மரம் வந்து நிறைய இருந்திருக்குங்க இந்த ஏரியாவில். அதனால மருதூர் அப்படிங்கிற பேரும் இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் காமா நாயக்கனூர் அப்படிங்கிற பேரும் முதல்ல வந்து இருந்திருக்குங்க. அரண்மனை முழுக்கவே வந்து அப்படி ஒரு காற்றோட்டமாக வந்து அந்த காலத்துலேயே வந்து அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. ரெண்டு சைடுமே வந்து மேல்தளத்துக்கு போகிறதுக்கு வந்து படிகள் வந்து இருக்குங்க. இதுக்கு மேலே வந்து ஒரு ரூம் இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து நாங்கள் போகல. தரைத்தளம் ஃபுல்லாகவே அவங்க வந்து தானிய கிடங்காக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. கால்நடைகளுக்கு வந்து அந்த பீரியடில் வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அறை ஃபுல்லாகவே அவங்க வந்து அந்த காலத்தில் யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாத்தையும் வந்து பாதுகாப்பாக வந்து வச்சுருக்காங்க. கீழே பார்த்திங்கன்னா அந்த நெரிக்கிற கல் எல்லாமே வந்து வச்சுருக்குறாங்க. அப்புறம் அவங்க யூஸ் பண்ண சீப்பு அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குங்க. இந்த லைன் பார்த்திங்கன்னா விதவிதமான விளக்குகள் எல்லாமே வச்சுருக்காங்க. மேல் ரேக் ஃபுல்லாக புக்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து இசைத்தட்டுகள். அந்த காலத்தில் வந்து மியூசிக் வந்து இது மூலமாக தான் கேட்டிருக்காங்க. இதில் வந்து தானியங்கள் வந்து இந்த பானைகளில் வந்து சேமித்து வைப்பாங்க அந்த காலத்துலலாம். இது வந்து வாக்கிங் ஸ்டிக்குங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தூக்கு, டம்ளர்ஸ் அதெல்லாமே இங்கே இருக்குது. கூடைகள் இப்போல்லாம் இந்த கூடை மறுபடியும் வந்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஷூஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அந்த காலத்தில் யூஸ் பண்ணது. சாப்டூர் அரண்மனை வந்து மதுரைக்கு பக்கத்தில் இருக்குங்க. நீங்கள் மதுரை பக்கத்தில் ஏதாவது சின்னதாக ட்ரிப்பு போகிறீங்க அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சாப்டூர் அரண்மனை வந்து விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்க்கக்கூடிய பிளேஸு. அந்த காலத்து ஜமீன் வாழ்க்கை முறை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். எப்போவுமே ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நாங்கள் ட்ரிப் போவோம். முக்கால்வாசி குழந்தைங்களும் ஜாயின் பண்ணுவாங்க. இந்த மதுரை ட்ரிப் மட்டும் குழந்தைங்க ஜாயின் பண்ண முடியல. லேடிஸ் ஒரு எட்டு பேர் மட்டும் போயிருந்தாங்க. அரண்மனை வாழ்க்கை முறை அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் எங்களுக்கு ஜாஸ்தி. இது முடிச்சுட்டு வந்து நம்ம கீழடி போனோம். கீழடி மியூசியம் பற்றின வீடியோ வந்து வரப்போகிற நாட்களில் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேங்க. இந்த வீடியோவில் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.